சிவோகம். 27 நட்சத்திரத்தோட தடைகளை உடைக்கும் ரகசிய மந்திரம் அந்த சீரியஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதில் நேற்று வந்து அனுஷம் பார்த்தோம். இன்றைக்கி வந்து பூரட்டாதி பார்க்க போகிறோம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய விஷயங்களில் தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது. என்னால் அடுத்து முன்னேற முடியல, நான் உழைக்கிறேன், எனக்கு ரிசல்ட் கிடைக்கல, பெருசாக இல்லாமல் ஒரு சின்ன சின்ன தடைகள்கள் விலகும் போதே நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். அப்போது அடுத்தடுத்து நம்ம மூவ் பண்ணி போய்கிட்டே இருப்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது இன்றைக்கி நான் வந்து பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்லக்கூடிய மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் எப்போ சொல்லணும், எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி காலையில் 4:30 மணிக்கு எந்திரிக்கணும், 5 மணிக்கு எந்திரிக்கணும் அப்படிலாம் இல்லை. காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்களோ எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிடுவீங்கள, ஒன்று 27 முறை, இல்லை அப்படின்னா 108 முறை. நீங்கள் ரெண்டு தடவை 27 108 சொன்னாலும் மிஞ்சி போனால் 5 நிமிஷம் இருக்கும். அப்போது உங்களுடைய குருமார்கள், அதாவது உங்களுக்கு உங்களோட மானசீக குருவாக இருக்கலாம், வாழும் குருவாக இருக்கலாம், வாழ்ந்த குருவாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம். அப்போது அவங்களுக்கு மனசார ஒரு குரு வணக்கத்தை சொல்லிட்டு, ஐயா இன்றைக்கி நான் வந்து இந்த மந்திரத்தை ஓத போகிறேன், உங்களுடைய ஆசீர்வாதத்தோட இறைவனோட ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டு டெய்லி இதை ரிப்பீட்டடாக பண்ணிட்டு வாங்க. ஒரு வாரம் பண்ணுங்கள், 21 நாள் பண்ணுங்கள், 48 நாள் பண்ணுங்கள். கண்டிப்பாக 100% நீங்கள் முழு நம்பிக்கையோடு பண்ணும்போது நல்ல ரிசல்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வ புருஷ்டபதா, அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்தோட அதிதேவதை யாருன்னா அஜயகபாதம். அப்போது இந்த மந்திரம் நான் திரும்ப சொல்கிறேன், நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. இந்த மந்திரத்தை டெய்லி காலையில் குளிச்சுட்டு சொல்லிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். சரிங்களா? இப்போ வாங்க பார்க்கலாம். ஓம் அஜ ஏக பாதாய நமோ நமஹ. ஓம் அஜ ஏக பாதாய நமோ நமஹ. ஓம் அஜ ஏக பாதாய நமோ நமஹ. இந்த மந்திரத்தை நம்பிக்கையோடு சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக ஏதாவது என்ன சொல்கிறது, நம்ம எத்தனை இஷ்ட தெய்வங்கள் எல்லாமே இருந்தாலும் இந்த மந்திரங்கள் சொல்லும்போது இஷ்ட தெய்வத்தோட அனுகிரகத்தையும் நம்மளுக்கு வாங்கி கொடுக்கும், நம்மளோட தடைகளையும் விளக்கும். அதனால பூர்வ புரோட்டபதா நட்சத்திரே கும்பராசி கும்பராசௌ அவங்களுக்காக இந்த மந்திரத்தை அடியேன் கொடுத்துருக்கேன். நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக பலன் கிடைக்கும். சிவோகம்.